மும்பையில இருபத்தெட்டு கட்சிகள் ஒன்னா சேர்ந்து கூட்டத்தை போட்டுக்கிட்டு இருந்தா, ஒட்டுமொத்த இந்தியா அதை பார்த்துக்கிட்டு இருந்தா, அதை நாங்க ஓவர்டேக் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு பிஜேபி என்ன பண்ணிருக்குன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் நாங்க கொண்டு வர போறோம் பாக்குறீங்களா அப்படின்னு சொன்னதான் போதும்.
ம். ம்.
அதெல்லாத்தையும் ஃபோக்கஸை மறந்துட்டு எல்லாரும் இதை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, அஹ், சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்ட போறாங்க அஹ், மத்திய அரசு. இதற்கான அறிவிப்புகளை நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி நேற்று வந்து வெளியிட்டிருந்தார். செப்டம்பர் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த முக்கியமான நிகழ்வுகள் அப்பதான் அந்த மாதிரி சிறப்பு நாடாளுமன்றம் அஹ், கூட்டப்படும்.
ம்.
ஐந்து அமர்வுகளா நடத்தப்படும்னு சொல்றாங்க. முக்கியமான மசோதாக்களும் தாக்கல் செய்யப்படுங்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல். அதன் பின் வந்து பெண்களுக்கான அந்த முப்பத்தி மூணு இட ஒதுக்கீடு சதவீத இடஒதுக்கீடு சம்பந்தமான மசோதா, பொது சிவில் சட்டம் மசோதா தாக்கல் செய்யப்படலாங்கிறாங்க.
ஓகே.
இது எல்லாமே புது நாடாளுமன்றத்துல நடக்கப்படுங்கிறதும் வந்து சொல்லப்படுது. சரி, ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமாக இன்னொரு அறிவிப்பும் வெளியிட்டிருக்கு மத்திய அரசு.
ம்.
முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமாக சட்ட விதிகளை உருவாக்குறதுக்கும் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கும் நீங்க ஆய்வு பண்ணி அறிக்கை சமர்ப்பிக்கணுங்கிற உத்தரவையும் வந்து போட்டிருக்காங்க.